இங்கே துளசி. இன்று புரட்டாசி சனிக்கிழமை, முதல் சனிக்கிழமை. இன்ஃபேக்ட் நமது ஹிந்து தர்மத்தில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு அழகு, ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு அழகு. புரட்டாசி சனிக்கிழமை என்றவுடன் துளசி மாலையை கட்டி பெருமாளுக்கு படைத்து சர்க்கரை பொங்கல் சாப்பிடும் ஆசை எல்லார் மனதிலும் கண்டிப்பாக இருக்கும். துளசியின் அழகே மிகவும் அழகு. காற்றை சுத்தமாக வைத்து அதை சுற்றி உள்ளவர்களுக்கு அருமையான ஆக்சிஜன் அளிப்பது துளசி. கொஞ்சம் சளியாக இருந்தால் கூட சிறிது துளசியை எடுத்து மென்றுவிட்டால் போதும், மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்து தர்மத்தின் அழகே என்னவென்றால் இந்த இலைகளின் அருமையும் இந்த மலர்களின் மருத்துவ குணமும் நம் மனதில் பதியுமோ பதியாதோ என்ற நினைப்பில் அதை அன்றாடம் கலாச்சாரமாக நம்முடைய பழக்க வழக்கத்தில் ஏற்படுத்தி கொடுத்துள்ளார்கள். முன்னோர்கள் சிறந்த அறிவாளிகள். அதனால்தான் எப்படி துளசியை நாம் உபயோகப்படுத்த வேண்டும் என்பதை சொல்லி புரிய வைக்க முடியாது. டிஜிட்டல் எக்கானமி, அமெரிக்கன் லேர்னிங் அப்படி என்று சொல்லிவிட்டு இந்திய தர்மத்தை விட்டு விடுவார்கள் என்ற நினைப்பில் இப்படி ஒரு பழக்கத்தை கொண்டு வருகிறார்கள். ஆனால் இப்பொழுது பார்த்தீர்கள் என்ன என்றால், பல் தேய்க்கும் டூத் பேஸ்ட் இருக்கு பாருங்க, அதில் சார்கோல் டூத் பேஸ்ட் என்று கருமையாக ஏற்படுத்தி உள்ளார்கள். அந்த காலத்தில் கரியை வைத்து பல்லை தேய்த்தவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய நாம். ஆனால் எப்பொழுதுமே வெளிநாட்டவர்கள் சொல்வதை கேட்கும் பழக்கத்தை நாம் கொண்டு உள்ளதால் நம்முடைய பழக்க வழக்கங்களை நாம் மறந்து விடுகிறோம். கொஞ்சம் உங்களுடைய மூதாதையர்கள் சொன்ன விஷயத்தை கவனித்து பார்க்கலாமே.